Hallelujah. Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். ஹalleluya. கர்த்தருடைய சமூகத்தில் இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசித்து கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் எபிரெயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிக்கிறேன். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லார்கிட்டும் சமாதானமா இருங்க, பரிசுத்தமா இருங்க. உங்க பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. தேவனை தரிசிக்கும்படி கர்த்தர் கிருபை தருவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். சரிங்களா? ஜெபிக்கலாமா கர்த்தருடைய சமூகத்துல? பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். கர்த்தர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் உங்க பேச்சில், உங்க வா உங்க உங்களுடைய வாழ்க்கையில, உங்க ஜீவியத்துல, உங்க தனிப்பட்ட காரியத்துல பரிசுத்தமா வாழுங்க, பரிசுத்தமா நில்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த நல்ல வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். யாவரோடு சமாதானமா இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் நாங்கள் நாடுகிறோம். ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் உம்மை தரிசிக்க முடியாது. நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் எங்களுக்கு தருவீராக. ரகாலாமா துடாந்தலபா சந்த ரபாலா தியாந்த ரபா. கர்த்தர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் எங்களுக்குள்ள உண்டாகட்டும். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். பரிசுத்தத்தை தாங்க கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பரிசுத்தமாய் நிற்போம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென்.